வாங்க. நவராத்திரி 9ஆம் நாள். இந்த மகா நவமிதான் நம்ம வெற்றிக்கு பவர் கொடுக்கும் நாள். இந்த நாள்ல நம்ம வணங்க வேண்டியது சாமுண்டி தேவி மற்றும் சித்திராத்திரி துர்கை. நீங்க நினைச்ச காரியம் நடக்கணும், உங்க குழந்தைங்க செழிப்பா இருக்கணும்னா இன்னைக்குள்ள வழிபாட்டை மிஸ் பண்ணாதீங்க. மாலை காலை 5:30 ல இருந்து காலை 10:30 மணி வரைக்கும் வழிபாட்டை நிறைவு செய்யுங்க. முக்கியமான 3 விஷயங்கள். அம்மனை வெந்தய நிற துணியால அலங்கரிங்க. 7 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ ஏத்தி வைங்க. நைவேத்தியமா நாவல் பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் கண்டிப்பா இருக்கணும். தடை நீங்க ஓம் க்ளீம் சாமுண்டி தேவியை போற்றி மந்திரத்தை 108 முறை சொல்லணும். சந்ததி சிறக்க ஓம் நமோ சித்திராத்ரி தேவியை போற்றி மந்திரத்தை 54 முறை சொல்லணும். கடைசியா வீட்டுக்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய செட் கொடுத்து அவங்க ஆசீர்வாதத்தை வாங்குங்க. அன்னதானம் செய்ய முடிந்தா சிறப்பு. மனசுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த வழிபாட்டை செஞ்சா வெற்றி உறுதி.